இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்கள்ல இன்றைய எபிசோட்ல நம்ம பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னா, எவ்வளவு சம்பாதிச்சோம், எவ்வளவு சொத்து சேர்த்தோம் அப்படிங்கிறது நம்முடைய பெருமையாக இந்த மண்ணில் நிலை பெறுவது கிடையாது. சம்பாதித்த பணத்தில் எத்தனை பேருடைய வாழ்க்கையை நாம் மாற்றி இருக்கிறோம், எத்தனை இல்லாதவர்களுக்கு நாம் உதவி இருக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய பெயர் இந்த மண்ணில் நீடித்து நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறுகிறது. அந்த வகையில சமுதாய நலன்தான் என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் அப்படின்னு கருதி அந்த குறிக்கோளை முற்றிலுமாக செயல்படுத்தியவர் தான் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார். இவர் வழக்கறிஞரா இருந்தாரு. வழக்கறிஞர் தொழில் பார்த்து அவ்வளவு சம்பாதிச்சாரு. தான் வழக்கறிஞர் தொழில் பார்த்து சம்பாதித்த பணத்தில் பெரும் பகுதியை இந்த சமுதாயத்திற்காகவே கொடுத்தவர், மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே அர்ப்பணித்தவர் தான் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார். இவர் 1903ஆம் ஆண்டு அணிகேட்டை அப்படிங்கிற கிராமத்தில் பிறக்கிறார். இவருடைய தந்தையார் வி. ராமானுஜாச்சாரியார். இவர் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம், விருதாச்சலம் பகுதிகளில் ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர். சிதம்பரம் நகர்லையும் சென்னையிலையும் படிச்ச சீனிவாசாச்சாரியார் சட்டத்துறையில பட்டம் பெற்றார். அதற்கு பிறகு சிதம்பரத்துல இவர் ஒரு வழக்கறிஞராக இருந்தாரு. அதுவும் சாதாரண வழக்கறிஞர் கிடையாது. எல்லாருமே பார்த்து வியக்கக்கூடிய, பாராட்டக்கூடிய ஒரு முன்னணி வழக்கறிஞராகவும் சீனிவாசாச்சாரியார் திகழ்ந்தார். இவர் சிதம்பரம் மேற்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய பத்ரி விஷால் அப்படிங்கிற ஒரு இல்லத்துல தங்கியிருந்தார், ஒரு பெரிய வீட்டுல. அதனால எல்லாருமே இவரை கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுவாங்களாம், பத்ரி விஷால் சீனிவாசாச்சாரியார் அப்படின்னு தான் அழைப்பாங்களாம். ஆனா இவருடைய சகாக்களும் தொழில் அளவுல இவர் கூட பழகியவங்களும் இவரை RS அப்படின்னு சொல்லி சுருக்கமா கூப்பிட்டுருக்காங்க. சீனிவாசாச்சாரியார் அவர்களுடைய மனைவிக்கு ஒரு பெருமை உண்டு. அவங்களுடைய மனைவி பெயர் கல்யாணி அம்மையார். சீனிவாசாச்சாரியாரும் அவருடைய மனைவி கல்யாணி அம்மையாரும் சிதம்பரத்தினுடைய நகரசபை உறுப்பினர்களாக பல வருடங்கள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, பல வருடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிபுரிந்திருக்கிறார்கள். சிதம்பரம் நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு சீனிவாசாச்சாரியாருக்கும் அவருடைய மனைவி கல்யாணி அம்மையாருக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக யாரை நம்ம பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு தொழில் செய்யும் போது கூட அந்த தொழிலை கூட ஒரு தொண்டா செய்யறாங்க பாருங்க, அவங்கள தான் பெரிய மனுஷன் சொல்லுவோம். சில பேர் தொண்டை கூட தொழிலா செய்வாங்க, அவங்கள நம்ம அப்படி சொல்றது கிடையாது. ஆனா சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷன். எப்படின்னா, annamalai பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட ஆலோசகராக இவர் இருந்திருக்கார். அதை ஒரு பணியா அவர் செய்யல. அந்த annamalai பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட ஆலோசகர் இடத்துல அவர் இருந்தப்போ அதை ஒரு தொண்டாவே அவர் வந்து செஞ்சிருக்கார். அந்த annamalai பல்கலைக்கழகத்துல எவ்வளவோ மாணவர்கள் சேர்ந்து படிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க, விருப்பப்பட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் சாதி, மதம், இனம் அப்படின்னு எந்த ஒரு பேதத்தையுமே பார்க்காம அவங்களுடைய திறமை, அவங்களுடைய தகுதி, அதை மட்டுமே பார்த்து தகுதி அடிப்படையில் அந்த annamalai பல்கலைக்கழகத்திலே சேர்ந்த பல ஏழை பிள்ளைகளுக்கு ஏராளமான கல்வி சலுகைகளை வழங்கியவர் தான் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள். annamalai பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் விடுதியில ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணும்னு சொல்லி நிறைய மாணவர்கள் ஆசைப்பட்டாங்க. ஆனா அந்த மாணவர் விடுதி கட்டணம் கொடுப்பதற்கு அவங்கள்ட்ட வசதி கிடையாது, ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு. அவங்களுடைய வறுமை நிலையை புரிந்து கொண்டு அவங்களுடைய கல்வி நிலை உயரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாரும் படிக்கிறதுக்கான ஒரு நிலையையும் நம்ம ஏற்படுத்தணும், அவங்க வசதியோடு உட்கார்ந்து படிக்கிறதுக்கான இடவசதியும் அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு ரூபாய் கூட அந்த ஏழை பிள்ளைகளிடத்தில் கட்டணமாக பெறாமல் annamalai பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் விடுதியில அவங்க எல்லாரும் இலவசமாக தங்கி படிப்பதற்கான வசதியையும் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். சிதம்பரம் வக்கீல்கள் சங்கத்தினுடைய தலைவராக பல ஆண்டுகள் இவர் பொறுப்பு வகிச்சு வழக்கறிஞர்களுடைய நலனுக்காக பாடுபட்டிருக்காரு. சிதம்பரம் உப நீதிமன்றம் நிறுவப்பட்டதற்கு இவர்தான் காரணம். அதே மாதிரி சிதம்பரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பல ஏழை பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அதே மாதிரி அவர்கள் நல்ல உடைகளை உடுத்த வேண்டும் பள்ளிக்கு வரும்போது அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு நல்ல உடைகளையும் பல ஆண்டுகள் தொடர்ந்து கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு காரணமாக திகழ்ந்த ஒரு ஒப்பற்ற அந்தணர் தான் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள். சமயத்துறையிலும் சீனிவாசாச்சாரியாருக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. சிதம்பரம் சத்குரு சமாஜத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து பல நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தியிருக்கார். அது மாதிரி பல இசை கலைஞர்களுக்கு, பல கதா காலட்சேபம் செய்யக்கூடிய கலைஞர்களுக்கு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து சன்மானம் வழங்கியிருக்கார். இதெல்லாம் ஒரு ஒப்பற்ற அருஞ்செயல் இவர் செய்த தொண்டுகள்ல. சிதம்பரம் நகரத்துல வேத பாடசாலையும் பிரபந்த பாடசாலையும் பல ஆண்டுகள் இவருடைய ஆதரவுல தான் தொடர்ந்து நடந்தது. சிதம்பரம் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் பவித்ர உற்சவ காலங்கள்ல பல ஆண்டுகள் தொடர்ந்து இவர் நன்கொடை அளித்து வந்தார். அதே மாதிரி திருமணம், உபநயனம் இது மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்த முடியாத எளியவர்களுக்காக மிகப்பெரிய அளவில் நன்கொடை கொடுத்தது மட்டும் இல்லாம தன்னுடைய இல்லத்திலேயே அந்த எளியவர்களுடைய திருமணத்தை, உபநயனத்தை தன்னுடைய செலவுல, அதுவும் மிக ஆடம்பரமாக, மிக பிரம்மாண்டமாக, மிகுந்த பொருட்செலவில் தானே நடத்தி வைத்து அழகு பார்த்தவர் தான் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள். உச்சநீதிமன்ற நீதிபதியாக விளங்கிய எம். சீனிவாசன் அவர்களுடைய மாமனார் தான் சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள். இவர் 1973ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி இந்த உலகை விட்டு மறைகிறார். இவர் மறைந்தாலும் கூட சமுதாய நலமே தன்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லி ஏராளமான ஏழை குழந்தைகள், ஆதரவற்றவர்கள் இப்படின்னு பல பேருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி ஒரு சடங்கா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், உபநயனமா இருக்கட்டும், இப்படி எளியவர்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் தன்னுடைய வீட்டில் நடத்தி என்னென்னலாம் இந்த சமுதாய நல மேம்பாட்டுக்காக தன்னுடைய பங்களிப்பை கொடுக்க முடியுமோ எல்லா விதத்திலையும் பங்களிப்பு செய்த இந்த தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்கள்ல மிக முக்கியமான ஒரு அந்தணராக சிதம்பரம் ஆர். சீனிவாசாச்சாரியார் அவர்கள் திகழ்றாங்க. அவருடைய சேவை திறம், அவருடைய தொண்டு, அவருடைய நற்பணிகள் இது எல்லாத்தின் மூலமாகவும் எப்பவுமே போற்றப்படக்கூடிய, போற்றப்பட வேண்டிய ஒரு அந்தணராக அவருடைய பெயர் இருக்க வேண்டும், இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, இதே மாதிரி அருந்தொண்டாற்றிய தமிழக andhanargal ஒவ்வொருத்தருடைய வரலாறு, அவர்களுடைய நற்பணிகள் எல்லாம் நம்முடைய pesu tamizha pesu சேனல்ல ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு ஒளிபரப்பாகுது. அதனால தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு நம்முடைய காணொளிகளை பார்த்து அனைவருக்கும் பகிருங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Pesu Tamizha பேசுவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.